காவிரி நீர் தமிழகத்திற்கு கிடைக்கப் போவதில்லை என பாஜக எம்பி சுப்பிரமணியன் சுவாமி கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐஐடி மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய கல்வி நிறுவனம் என்பதால் அங்கு கணபதி பாடல் பாடியதில் தவறில்லை என்று கூறினார். தமிழர்களுக்கு தண்ணீர் வேண்டுமா, காவிரி தண்ணீர் வேண்டுமா என கேள்வி எழுப்பிய சுப்பிரமணியன் சுவாமி, தண்ணீர் வேண்டுமானால் அரசுக்கு மாற்று வழிகள் குறித்து யோசனை வழங்க தயார் என்று குறிப்பிட்டார். காவிரி தண்ணீர்தான் வேண்டுமென்றால் அது கிடைக்கப் போவதில்லை என்றும் அவர் கூறினார்.
ஆனால் நான் தமிழன் மக்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், உங்களுக்கு தண்ணி வேணுமா, காவேரி தண்ணி வேணுமா? தண்ணி வேணும்னா நான் வந்து சுலபமாக ஒரு வழி காட்டுறேன், அதுக்கு நான் பண்ணியும் கொடுக்குறேன். ஆட்சி வந்து என்கிட்ட கேட்டால். ஆனால் உங்களுக்கு காவேரி தண்ணி வேணும்னா ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. சும்மா இது டேங்கர் தண்ணி முதலாளிக்கு தான் பணம் கிடைக்கும்.